ஒரு பெரிய ஞானி, வடநாட்டிலே வாழ்ந்த ஞானி. அவர் அந்த தெய்வீக உணர்வுக்குள்ள போகும்பொழுது, அந்த பாவ சமாதிக்குள்ள போகும்பொழுது அந்த தெய்வத்தினுடைய உடை மாதிரியே போட்டுப்பார். உதாரணத்துக்கு கிருஷ்ண பாவத்துல போனார்னா அப்படியே கிருஷ்ணன் மாதிரியே புல்லாங்குழல் வச்சுட்டு துணி போட்டு உட்கார்ந்துருப்பார். தேவி பாவத்துல போனார்னா இந்த சாரிய உடம்புல சுத்திட்டு தேவி உணர்வோடையே உட்கார்ந்துருப்பார். திருக்கோவிலூர் பக்கத்துல தபோவனம்னு ஒரு இடத்துல ஞானானந்த சுவாமிகள்னு வாழ்ந்தார். அவர் அந்த மாதிரிதான் நவராத்திரி நேரத்துல அந்த தேவி உணர்வுக்குள்ள போனார்னா அந்த புடவை கட்டிட்டு உட்கார்ந்தார்னா அப்படியே தேவி சக்தி வெளிப்படும். அந்த பாவத்திற்குள்ளே அந்த மகான் இருப்பார். யாரோ இந்த மாதிரி இந்த விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிற ஒரு மூடன் சென்று, என்ன நீ தேவி மாதிரி வேஷம் போட்டு தேவி மாதிரி கடவுள் மாதிரி நடிக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அப்பா தேவி மாதிரி நான் இப்ப போட்டிருக்கிறது வேஷம் இல்ல, மனுஷன் மாதிரி போட்டிருக்கனே அதான்ப்பா வேஷம் அப்படின்னாராம். நான் தேவி மாதிரி போட்டிருக்கிறது வேஷம் இல்ல, மனுஷன் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறதா வேஷம். மனுஷ உடம்பெடுத்து மனுஷன் ட்ரெஸ் போட்டிருக்கிறது தான் வேஷமே தவிர தெய்வ உணவோடு இருக்கிற தெய்வ வடிவத்தோட போட்டுக்கிறது வேஷம் இல்லை. அது என்னுடைய உணர்வு நிலையை காட்டுவதற்கான ஒரு சின்ன ஜன்னல். யாருங்கிற உணர்வு நிலைய உனக்கு உணர்த்துறதுக்காக நான் திறக்கிற ஒரு சின்ன ஜன்னல் அந்த பாவ தரிசனம்னு சொன்னாராம். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க, அவதார புருஷர்கள் மனிதர்களாக இறங்கி வந்து மனுஷ வேஷத்தோடு மனித உடலோடு மனுஷ வேஷம் அணிஞ்சு செய்கின்ற செயல்களை லீலையை பார்க்கும் பொழுது புரியாத மூடர்கள் விமர்சிப்பதனால் அவர்களை இழப்பது மட்டுமல்லாமல் கெட்ட கர்மத்தையும் உள்வாங்குகின்றார்கள். அர்ஜுனன் சத்தியத்தை புரிந்து கொள்வதாலே ரொம்ப அழகா சொல்றான், அச்சுதா, கேளிக்கைகளின் போதும் விளையாடும் பொழுது, படுக்கையில் உறங்கும் பொழுது, ஒரே ஒன்னா வாழ்ந்தாங்க அர்ஜுனனும் கிருஷ்ணனும். படுக்கையில் உறங்கும் போது, கூட அமரும் பொழுது, பக்கத்துல உட்காரும் பொழுது, உண்ணும் பொழுது, நீங்கள் தனியாக இருக்கும் பொழுது அல்லது மற்ற நண்பர்கள் முன்னிலையில் கூட கேலியாகவும் வேடிக்கையாகவும் எந்த விதமாக அவமதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, எப்படியெல்லாம் எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களை நான் அவமானப்படுத்தினேனோ, இன்னொரு ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்றாரு, ஹே கிருஷ்ண ஏ யாதவ ஹே சகேதி, அப்படிலாம் நான் உன்னை கூப்பிட்டுருக்கனே, நண்பனேன்னு கூப்பிட்டுருக்கிறேன், ஹே கிருஷ்ணா வாடான்னு கூப்பிட்டுருக்கேன், ஹே யாதவா, யாதவானா குலத்தின் பெயர் சொல்லி கூப்பிடுறது, குலத்தின் பெயரை சொல்லி கூப்பிட்டுருக்கிறேன், இப்படியெல்லாம் உன்னை கூப்பிட்டுருக்கிறனே, இந்த மாதிரியெல்லாம் நான் உன்னை அவமரியாதை பண்ணியிருக்கனே, என்னை மன்னித்து விடு. எல்லா குற்றங்களையும் நினைத்து பார்க்கவே முடியாத மகிமை கொண்ட நீங்கள் பொறுத்தருள வேண்டுமையா அப்படின்னு கேட்கிறார். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். கிருஷ்ணன் தன்னுடைய விஸ்வரூபத்தை, பிரபஞ்ச தரிசனத்தை அர்ஜுனனுக்கு தந்தவுடனே அந்த அனுபூதியினாலே பொங்குகின்ற ஆனந்தம், அனுபூதியினாலே பொங்குகின்ற பக்தி, அதை அர்ஜுனன் வெளிப்படுத்துகின்றான். அனுபூதியினாலே பொங்குகின்ற பக்தி தான் செய்த குற்றங்களுக்கு மட்டுமல்லாமல் மற்றவர்கள் செய்கின்ற குற்றங்களுக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்க வைக்கின்றது. அப்பா, நான் உன்னை அவமதித்தது மட்டுமல்லாமல் மற்றவர்கள் உன்னை அவமதித்ததற்காக கூட மன்னித்து விடு, மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் விட்டதற்காக கூட மன்னித்து விடு. ஏனென்றால் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நீ மீண்டும் மீண்டும் பூமிக்கு வராமல் போய்விட்டால் பூமி நிலையோடு இருக்குமா? பூமியை யார் தாங்குவார்கள்? அந்த சில மூடர்களை வை நினைத்து பழிக்கின்ற சில மூடர்களையும் புரிந்து கொள்ளாத மூடர்களையும் பார்த்து நீ பூமிக்கு வராமல் இருந்து விடாதே. எங்களைப் போன்ற புரிந்து கொள்ளுகின்ற சில அன்பர்களுக்காக, சில பக்தர்களுக்காக நீங்கள் பூமியில் இறங்க வேண்டும், பூமியில் நீங்கள் மலர வேண்டும், பூமியில் நீங்கள் வாழ வேண்டும் என்று கிருஷ்ணனை பார்த்து அர்ஜுனன் பக்தியாலே.